இன்றைக்கி நம்ம இந்த பச்சரிசி வச்சு சூப்பராக ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். பச்சரிசி இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் தலை வெட்டாமல் அரிசி எடுத்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி நல்லா தண்ணி இருத்துட்டு ஆற வச்சுருக்கேன். இப்போது அதே கப்பால் முக்கால் கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். அது கூட ஒரு ஐம்பது எம்எல் பீட்ரூட் வந்து நல்லா அடிச்சிட்டு வடிகட்டி ஜூஸாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இந்த மூணு பொருளை வச்சு தான் சூப்பராக ஒரு ஸ்வீட் ரெசிபி பண்ணலாம். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பச்சரிசியை நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம நைஸாக மிக்சி ஜாரில் போட்டு அடிச்சிட்டு நல்லா ஜலிசி மாவாக எடுத்துக்கலாம். மாவை அரைச்சி ஜலிச்சு எடுத்தாச்சு. அது கூடவே வந்து ரெண்டு ஏலக்காவும் போட்டு அரைச்சிக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இப்போது ஸ்டவ் பற்ற வச்சு கடாயை வச்சு நம்ம அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க சர்க்கரையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம அடித்து வச்சுருக்க பீட்ரூட் ஜூஸையும் அதில் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு சர்க்கரை வந்து நல்லா அந்த பீட்ரூட் ஜூஸ்லேயே கரையிற அளவுக்கு கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். நல்லா கொதித்து வந்ததும் அதிரசத்துக்கு பதம் பார்க்குற மாதிரி பதம் எடுக்கணும். இதாங்க, இதுதான் பதம் பாருங்கள். இப்போது ஸ்டவ்லேருந்து இறக்கிடலாம். இப்போ அதில் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு கொட்டி கலரிடலாம். இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருந்தால் இந்த பதத்துக்கு வரும். இப்போ நம்ம என்ன பண்ணணும், நல்லா வந்து இந்த சூடை வந்து நல்லா ஆற்றிட்டு எண்ணெயில் வந்து இதை பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காயிட்டோன்னு அதிரசம் தட்டி விட்டுடலாம். பாருங்கள், இது மாதிரி ஒன்று எழும்பி வந்ததும் அடுத்தது இந்த மாதிரி தட்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போது திருப்பி விட்டு ஒன்று ஒன்றா வெந்ததும் எடுத்துடலாம்.
வெந்த அதிரசத்தை எண்ணெயிலேருந்து இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து எண்ணெயை வந்து நல்லா இந்த மாதிரி அழுத்திட்டு எடுத்து போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடுங்க. மீதி இருக்கிற மாவையும் இதே மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், அட்டகாசமான டேஸ்ட்டில் ஹெல்த்தியாக நம்ம பீட்ரூட் அதிரசம் என்ன சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இது நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் ஒரு முறை உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.